So Bigg Boss midnight லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா MMS gang அப்படின்ற ஒரு கேங் இருக்குது. யார் யாருன்னா முத்துக்குமார், மஞ்சரி மற்றும் சாச்சனா. இவங்க 3 பேர் கார்டன் ஏரியாவில் உட்காந்துட்டு பயங்கரமான டிஸ்கஷன். சௌந்தர்யாவில் ஆரம்பிச்சு விஷால் வரையும் பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக முத்துக்குமார் சொல்றாரு, இது அடுத்த வாரத்துலேருந்து என் கேமை பாரு, இறங்கி ஆட போறேன்ற மாதிரி பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. எலிமினேஷனை பற்றி கெஸ் பண்ணியிருக்கார். இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, தயவுசெய்து அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, நீங்கள் லைக் போட்டால் தான் ஏன் பல பேருக்கு வீடியோ ரெக்கமெண்டேஷனில் பார்க்கும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. ஸோ கார்டன் ஏரியாவில் 3 பேர் உட்காந்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு மேலே நைட்டு வந்து பேசுகிறாங்க. என்னென்னா, ஸோ ஃபஸ்ட்டு சௌந்தர்யாவோட க்யூட்னஸ் தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஹைலைட்டு, அது எனக்கு தெரிஞ்சிருச்சு இப்பன்ற மாதிரி. எப்படியா இருந்தாலும் மஞ்சரி வெளியே பார்த்துட்டு ஒயில்ட் கார்டாக உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாக்கு என்ன ரீச் இருக்குன்னு தெரியாதா, அவங்களுக்கு ஒரு நல்ல ரீச் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி ஸோ இவங்க கொடுக்குற ரியாக்ஷன்லாம் அழகாக கட் பண்ணி எடிட் பண்ணி வெளியே ப்ரொமோட் பண்ணிட்டு இருப்பாங்கன்ற மாதிரி உடைக்கிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு 2 வாரம் அதுதானே நடந்துச்சு, அதுதான் உண்மை, அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ சௌந்தர்யாவுக்கு வெளியே PR team இருக்குது அப்படின்றத ஒரு பக்கம் இங்கே கணிச்சு இதெல்லாம் ஒரு பக்கம் பேசுகிறார். அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, ஸோ ஜாக்லின் வந்து சௌந்தர்யா வந்து இப்போ டவுன் ஆயாச்சு, ஜாக்லின் கொஞ்சம் மேலே போகிற மாதிரி தோணுதுன்ற மாதிரி முத்து சொன்னோடனே, அப்படியா தோணுது, இல்லை ஜாக்லினும் டவுனில் தான் இருக்காங்கன்ற மாதிரி மஞ்சரி பேசுகிறாங்க. ஆனால் இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினும் ஃபுல் நெகட்டிவ் தான், ஃபுல் நெகட்டிவ் ஜாக்லினுக்கு இருக்குது. அவங்க வந்து வேற மாதிரி ஒரு திட்டம் போடுறாங்க, சதி திட்டம் போடுறாங்க ஜாக்லின் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுன்ற மாதிரி ஜாக்லினை பற்றி முத்துக்குமார் பேசுகிறார். இன்னொரு பக்கம் அருண் வந்து அருண் இந்த வேலை பயங்கரமாக பார்த்துட்டு இருந்தான், இப்போ கொஞ்சம் பேக் அடித்து ஒரு நல்ல வேஷம் போடுற மாதிரி அருண் தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்த 3 இதுக்கப்புறம்லாம் நான் கேமை வந்து பார்த்தீங்கன்னா மற்றவனை எக்ஸ்போஸ் பண்ணணும், மற்றவனை எடுத்து வெளியே காமிக்கணும், இவன் இப்படி தான் அப்படி தான்ற மாதிரி ப்ரூவ் பண்ணணும், அதெல்லாம் நான் பார்க்கவே போகிறதில்ல. இறங்கி அடுத்த வாரத்துலேருந்து நான் டப்பு டப்பு டப்புன்னு மேலே வந்து அடிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும்டா. அடுத்த 3 வாரம் என் கேமை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன், அடித்து கேமை முன்னாடி வர்றது மட்டும் தான் நான் பார்க்க போகிறேன்ற மாதிரி முத்துக்குமார் பேசுகிறார். உடனே மஞ்சரி சொல்கிறாங்க, உண்மையை சொல்லட்டுமா முத்து, நீ வந்து பேசுறதை மட்டுமா முத்து பண்ணிட்டு இருக்க, இந்த வீட்டில் வேறு எதுவுமே நீ பண்ணலை, பேசுறதை மட்டும் தான் நானும் பார்த்துட்டு இருக்கேன், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அப்பதான் ஞாபகம் வருது. அப்போ அருண் சொன்னாரு பேசுறதை மட்டும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. இப்போ அதே தான் முத்துக்கு மஞ்சரியும் சொல்றாங்க. என்ன மஞ்சரி அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு, நீ வேற எதனா டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ண முத்துன்ற மாதிரி முத்துக்கிட்டே இவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து முத்துக்குமார் பல விஷயங்களை சொல்றார். என்னன்னா, இந்த கேமை வந்து 2 விதமா விளையாடணுன்ற மாதிரி. ஸோ தீபக் அண்ணா அவ்வளோ பயங்கரமா வேற மாதிரி விளையாடினார். ரெண்டாவது ரீசன் என்னன்னு தெரியல. அடுத்து ஒரு 3 கிரைட்டீரியா இருக்கு இந்த கேமை பொறுத்தவரையும். அது 3 ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னன்னா சுவாரஸ்யம், சுவாரஸ்யம் இந்த கேம்ல ரொம்ப முக்கியம். ரெண்டாவது இதுல நியாயமா இருக்கணும். ஓகேவா, சுவாரஸ்யத்தில் நியாயமாக நிதானமாக இருக்கணும். அடுத்து மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணும். இது எல்லாத்தையும் மூணுத்தையும் மேட்ச் பண்ணி வெளியே போய் சேர்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மக்களுக்கு போய் ரீச் ஆகிறதுல தான் இதுவாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மஞ்சரி பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, மஞ்சரி இந்த வாரம் உனக்கு ஒரு பாசிட்டிவாக தான் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சம் பாசிட்டிவ் தான் மஞ்சரிக்கு, போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் உனக்கு கொஞ்சம் பாசிட்டிவ் தான். அதான் சொல்றாரு, நீ பிளாக் கலர்ல இருந்து இப்போ கிரே கலர்ல இருந்து வருவ, கிரேல இருந்து அடுத்த வாரம் ஒயிட் கூட மாறலாம், அதுக்கேற்ற மாதிரி மாற்றங்கள் நடந்தால் நீ அது கூட முன்னேறி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ பிளாக்ல இருந்து கிரே வந்திருக்காங்க, கிரேல இருந்து ஒயிட் போயிருக்காங்க. அப்போ முத்துக்குமார் எங்க போவாருன்னு எனக்கு கேள்வி இருக்கு. இவங்க இப்படி ஏறுறாங்கன்னா முத்து டவுன்ல போறீங்களோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டீமன்ஸ் டாஸ்க்கெல்லாம் எப்படி என்னவா இருக்கும் எதுவாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸோ அதில் குறிப்பாக சொல்கிறாரு, நீ டீமன் டாஸ்கில் ப்ளே பண்ணலை, நீ வந்து ஃபிசிக்கலாக ஹர்ட் பண்ண, தீபக் அண்ணா வந்து மென்டலாக ஹர்ட் பண்ணார். ஸோ அது உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் அந்த டைலாக்கே நான் எடுத்து போட்டேன், அது உனக்கு உதவி பண்ண மஞ்சரி, உனக்கு உதவி பண்ணது தான் வேலை அப்படின்னு சொல்கிறாரு. என்னது உதவியா? இது நான் எதிர்பார்க்கலையே. ஸோ ஃபிசிக்கல் ஹர்ட்டோட மென்டல் ஹர்ட் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அதை நீ அதை பண்ணல, நீ அப்போ நீ பெருமைப்படிக்கணும், உன்னை இப்போ எல்லாரும் வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க, அது உனக்கு கரெக்டாக இருந்திருக்குன்ற மாதிரி. ஸோ மஞ்சரிக்கு ஆதரவாக பல விஷயங்கள் பேசுகிறாரு. இதில் குறிப்பாக யார் யாரெல்லாம் எக்ஸ்போஸ் ஆவாங்கன்னு நினச்சாங்களோ எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க. எனக்கு அன்ஷிதா ஓவர் டூ பண்ண மாட்டிக்கிட்டாங்க, விஷால் அவனுடைய ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே ஒத்துக்கிட்டான். இதில் பவித்ரா வந்து இதெல்லாம் நினச்சிட்டு இருந்தா அப்பெல்லாம் தெரியல, பவித்ராவும் வேற மாதிரி ஒன்று பண்ணுறாங்கன்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது நைட்டு. ஓகே, மிட் நைட்டில். அடுத்து ரஞ்சித், இந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு கேம் விளையாடுறாரு. நிறைய இடத்துல உண்மையை மறைச்சே ஒரு ஃபேக்காக தான் இருக்காரு, அவர் கம்ப்ளீட்டாக ஃபேக்கு தான், அதில் மாற்றுக்கிறதே இல்லை அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் சொல்றாரு. சாச்சனா ஆமாமா நிறைய இடத்துல குத்தி குத்தி பேசுகிற மாதிரி சர்க்காஸ்டிக்காக பல விஷயங்கள் பண்ணாரு, இதெல்லாம் பண்ணாரு, அவர் முழுக்க முழுக்க ஃபேக்காக தான் இருக்காரு. உடனே மஞ்சரி, அவர் கேப்டன்சி டாஸ்கில் எப்படி வந்து என்ன ஹோல்டு பண்ணார் பத்தியா, எப்படி வந்து என்ன பிடிச்சார் பத்தியா, அதுவே தெரியலையான்ற மாதிரி பேசுறாங்க. ஏற்கனவே அங்கே கில்லர் காயின்லாம் பார்க்கலையே மஞ்சரி, இதுவே காலை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போனார் மஞ்சரி, இதுக்கே நீங்க இப்படி பேசுறீங்க, கில்லர் காயின்லாம் தலைவர் வேற மாதிரி பண்ணாரு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியல போல இருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சொல்றாரு மஞ்சரிக்கு நான் ஏன்னா இன்னைக்கு பேசுனா, மஞ்சரி ஓப்பனா பேசுறாங்க, தைரியமா முன்னுக்கு வராங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா அன்ஷிதா மாதிரி கரை வச்சு அவங்கள ஒரு விஷயத்தை ஃபேஸ் டு ஃபேஸ் சொன்னா அதை வந்து கரை வச்சுக்கிறாங்க, அதனால பேச பிடிக்காது. ஆனா மஞ்சரி இது இவங்க வந்து டைரக்டா பேசுறாங்க, ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுறாங்கன்ற மாதிரி சொல்றாங்களேன்னு சாச்சனா கேட்கறாங்க. அன்ஷிதா ஃபேஸ் டு ஃபேஸ் தானே பேசுறாங்க, அது ஃபேஸ் டு ஃபேஸ் இல்லை, ரூட்னஸ். ஃபேஸ் டு ஃபேஸ் எப்படின்னா ஒரு நண்பன் இருந்தால் அவங்ககிட்ட கூட அவனோட தப்பை டேரக்டாக பேசுறது தான் ஃபேஸ் டு ஃபேஸை தவிர்த்து அன்ஷிதா ரூடா மட்டுமே இருக்காங்க அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போகுது. அடுத்து இன்னொரு விஷயத்தை கேட்குறாங்க, இந்த வாரம் யார் எலிமினேட் ஆவா அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ராணுவ தான் எலிமினேட் ஆவான், கேமோட ஸ்பாயிலரே அவன் தான், கேமை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பாயில் பண்ணுறான், அதனால ராணுவ போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ராயன் போக மாட்டானான்ற மாதிரி சாச்சனா கேட்குறாங்க. ஆனால் ராயன் வந்து கான்ஃபிடென்ட்டாக இன்னைக்கு பேசுகிறான், அவன் கோவா கேங்கில் ஏதோ ஒன்று பண்ணுறான், அங்கெல்லாம் ஒரு பயம் பண்ணுறானுங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் பண்ணுறாங்கன்னும் போது அவன் இருப்பான்னு எனக்கு தோணுது. அவங்க வைப்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் பார்க்கும்போது இதுவாக தான் இருக்குது, அப்போ ராணுவ தான் போவான்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் கெஸ் பண்ணுறாங்க. ஆனால் சாச்சனாக்கு ராயன் போகணும், ஏன்னா ராணுவ வந்து ஃபேவரட்ல, அதனால இது ஒரு பக்கம் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுலேயும் இந்த டீவில் டாஸ்க், ஏஞ்சல் மற்றும் டெவில்ஸ் டாஸ்கில் இவனுக்கு என்னடா டே டெவில் மாதிரி ப்ளே பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. இவனுங்க முத்து சொல்கிறாரு டெவில் மாதிரி இவங்க எங்கே ப்ளே பண்ணாங்க, ஸோ சும்மா இவனுக்கு முடிச்சு தள்ளிட்டோன்ற மாதிரி டாஸ்க் அந்த மியூசிக் போட்டு இவனுக்கு ஒன்றுமே பண்ண தெரியாதுன்னு தான் முடிச்சு விட்டானுங்க, சிம்பிளி வேஸ்ட்டு, வேறு எதுவுமே பண்ணல, இது எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கும்போது திரும்ப மஞ்சரி சொல்கிறாங்க, முத்து நீ நீயா மட்டும் தான் இருக்கியே தவிர்த்து வேற ஒன்றுமே பண்ணல, நீ பேசுறதை தவிர்த்து வேற ஆனால் எடுத்துகிட்டு வந்தால் தான் உன் கேமில் இம்ப்ரூவ் ஆகும், இல்லைனா ஒன்றுமே பண்ண முடியாது, இதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஓகே, இது ஒரு பக்கம். அப்போ சாட்சி நான் சொல்கிறாங்க, இந்த கேமில் எனக்கு ஜெஃப்ரி பண்ணது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, என்னன்னா அந்த ஆட்டை வந்து இழுக்க போனார்ல, இங்கே குத்தி வச்சிருந்தாங்க அந்த ஆட்டை. அதை இழுக்க போனது எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, ஃபீலாக இல்லை, எனக்கு ரொம்ப இதுவாக இருந்துச்சுன்னும் போது அதை நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது கேட்டு வாங்கியிருக்கலாம், ஜெஃப்ரி அப்படி பண்ணிருக்கக்கூடாதுன்னு. ஏன்னா சாச்சனாவை பற்றி உங்களுக்கு தெரியாதா, அது தப்பு தான். கரெக்டாக எங்கே வந்து சொல்லணுமோ அதை சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் மஞ்சரி ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாங்க, எனக்கு கையை பிடிச்சி ஃபிசிக்கலாக ஹர்ட்லாம் நான் எதுவுமே பண்ணலன்ற மாதிரி மஞ்சரி சொல்கிறாங்க. Manjari madam, don't talk about like this, okay? நீங்கள் கையை பிடிச்சி ஃபிசிக்கல் ஹர்ட் பண்ணல, முட்டையை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றல, தக்காளி எடுத்து வாயில வச்சு அடைக்கல, இதெல்லாம் ஃபிசிக்கல் நீங்கள் பண்ணலை. ஸோ கையை பிடிச்சி நீங்கள் எதுவுமே பண்ணல, எங்கே இப்படி பண்ணுறீங்க, எங்கே பண்ணுறது பண்ணிட்டீங்க, அதை விட்டுட்டு கையை பிடிச்சி பண்ணல, இதை பிடிச்சி பண்ணல அப்படின்ற மாதிரி. இதுக்கு நடுவில் அவங்களுக்கு டவுட்லாம் வருது, மக்கள் இதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுப்பாங்களா, மக்களுக்கு இது பிடிக்குமா, நம்ம பண்ணதெல்லாம் கரெக்டாக போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதி பேருக்கு பிடிக்கும், பாதி பேருக்கு பிடிக்காது. அதுலேயும் சொல்கிறாங்க 1 hour episode பார்க்குறவங்களாம் இது பிடிக்காதுன்ற மாதிரி சாச்சனா சொல்கிறாங்க, அதெல்லாம் வேற மாதிரி தான் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி. முத்து சொல்றாரு, 24 மணி நேரம் பார்க்குறவங்க அதை தெளிவாக புரிஞ்சுப்பாங்க, அதுக்கேற்ற நாலேஜ் இந்த சொசைட்டியில் இருக்கு, மக்களுக்கு இருக்குன்ற மாதிரி முத்து தீவிரமாக நம்பிட்டு இருக்கார். இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து வீக்கெண்டில் ரோஸ்ட் இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக ரோஸ்ட் இருக்கும். ஜாக்லின் சௌந்தர்யாலாம் கேம் விளையாடுறதுக்கு ரோஸ்ட் இருக்கும். ஏன் கேமை விளையாடல, எதுக்கு பண்ணலன்னு ரோஸ்ட் இருக்கும். மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேம் ஏன் இந்த மாதிரி விளையாடுனீங்கன்னு ரோஸ்ட் இருக்கும். கேமுக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்களான்னு இதுவும் நடக்கும் அதுவும் நடக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க சொல்கிறாங்களே முட்டையை உடச்சிட்டா முட்டையை வச்சு தேய்ச்சேன் கீச்சன்ட்டு, ரியாலிட்டி ஷோவில் முட்டையை குடிக்கிறது இல்லையா, முட்டையை இது பண்ண வாங்கிக்கிறது இல்லையா, அப்புறம் அங்கே பண்ணுறாங்க இங்கே ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்ற மாதிரி ஒரு வேலிடான கொஸ்டின் தான் கேட்கிறார். இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து அருணை பற்றி வருது. ஸோ அருண் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக பேசுகிறார், மோசமாக பண்ணுறாரு, நிறைய இடத்துல மாற்றி மாற்றி பேசி மாட்டிக்கிறாரு. நேற்று என்னடானா அவ்வளோ ஆட்டிடியூடோட முடிஞ்சா பண்ணுங்கடான்னு பேசினாரு. அதே சாச்சனா பேசும்போது தப்புன்றார், அவர் பண்ண நியாயம் சாச்சனா பண்ண தப்பா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதுலேயும் முத்து சொல்றாரு, எனக்கு அருணை பார்த்தா பயமா இருக்கு, ரொம்ப பேசுறதுக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது, நிறைய சகுனி மெட்டீரியல் அவன் சகுனி வேலைலாம் பார்த்துட்டு இருக்கான்ற ஒரு டிஸ்கஷனுமே போகுது. ஓகே, அடுத்து கேப்டன்சி டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா தீபக் விளையாண்டது ஹீரோய்க்கா இருந்ததுன்னு அக்செப்ட் பண்ண முடியல. யாரு சாச்சனா இல்ல இல்ல மஞ்சரி விளையாண்டது தான் மாசு கீசுன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதை மஞ்சரி பண்ணது இது ஆக்ஷன், அதுக்கு ரியாக்ஷனாக தான் தீபக் பண்ணாரு, அப்போ தீபக் தானே பாராட்ட முடியும் அப்படின்றதான். பட் ரெண்டு பேருமே நல்லா விளையாண்டீங்க. இது ஒரு பக்கம் நடந்துச்சு. அந்த இதுல டாஸ்க்ல வந்து ஏதோ ஒரு பூச்சி கண்ணு மேல போய் யார் கண்ணு மேலேயே உட்காந்துருக்கான். அதை எடுத்துட்டு போகும்போது ஜெஃப்ரி போவாத போவாதன்னு சொல்லியிருக்கான் போல. ஓகே, அதையும் மீறி முத்துக்குமார் போய் எடுத்து போட்டிருக்காரு. அது தப்பு இல்லைன்றானுங்க, மனசாட்சி இல்லை இதெல்லாம் இல்லைன்றானுங்க. நான் முட்டையை வாரி இப்படி வாயில தேய்ச்சது தப்பா தப்பான்ற மாதிரி சாச்சனா ஒரு ஆட்டிடியூட் காமிச்சாங்க பாருங்க, அவ்வளவு பொங்கி எழுந்தாங்க பாரு. சாச்சனா அது தப்பு தான், நீங்க பண்ணது தப்பு தான். அதை வந்து எப்படின்னா அந்த ஒரு தப்புக்கு இந்த தப்பை ஜஸ்டிஃபை பண்ணக்கூடாது. நீங்க பண்ணது தப்புன்னு உணருங்க, ஓகே, அதுக்கு இதை ஈக்குவேட் பண்ணி சமன்படுத்த பாக்குறீங்களா, அதுதான் பெரிய தப்பா இருக்கு. இதுதான் உங்களோட பேடு குவாலிட்டியா நான் பாக்குறேன். இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்து இன்னொரு விஷயத்தையுமே சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சு இந்த கேம்ல நான் நல்லா யூட்டிலைஸ் பண்ணிட்டேன். அருண் என்ன டமுக்கு டப்பா அருண் என்னெல்லாம் பேசினார் அது எல்லாமே எனக்கு தெரிஞ்சிச்சு. விஷாலோட கேம் பிளே என்ன ஏதுன்றது எனக்கு தெரிஞ்சிச்சு. இவர் யாரு ரஞ்சித் சார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. இதெல்லாம் ஓகே. ஆனா இதுல உண்மையான ஒரு கேங் இருக்கு, உண்மையா இருக்காங்கன்னா அந்த ரீதியில பாத்தீங்கன்னா கோவா கேங் பரவாயில்ல, அவனுங்க ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணிக்கிறானுங்க, என்னமோ பண்ணிக்கிறானுங்க. ஆனால் அவனுங்களுக்கு அவனை உண்மையாக இருந்து பல விஷயங்கள் பேசிக்கிறானுங்க, உண்மையாக இருக்க அந்த ரிலேஷன்ஷிப் ஜென்யூனாக இந்த மாதிரிலாம் இருக்கானுங்க. ஆனால் இந்த விஷால் கேங்லாம் இருக்கே, மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறானுங்க, மாற்றி மாற்றி பேசியிருக்கானுங்க. சத்யாலாம் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வச்சு ஒரு ப்ளே பண்ணியிருக்கான். விஷால் வந்து பார்த்தீங்கன்னா அருணை வச்சு ஒரு ப்ளே பண்ணி அருண் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கான். ஓகே, அதே மாதிரி அருண் வந்து விஷாலை பற்றி பல விஷயங்கள் பேசி இதெல்லாம் பண்ணியிருக்கானுங்க. இவனுங்க ஒருத்தனுக்கும் உண்மையா இல்லை, நம்பிக்கையா இல்லை, மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ணிருக்கானுங்க. அதுக்கு கோவா கேங்கே எவ்வளோ பரவாயில்ல, அது தப்போ சரியோ அவனுக்குள்ளே பேசிக்கிறானுங்க, அவனுக்குள்ளே ஏதோ பண்ணிட்டு ஜாலியாக வைப் பண்ணிட்டு ஏதோ ஒன்று போயிட்டு இருக்கானுங்க. அதுக்கு அந்த டீமே பெட்டர், அவங்கள ரொம்பவே நம்பலாம் இவனுங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த சில விஷயங்கள்லான்ற மாதிரி ஒட்டுமொத்த டிஸ்கஷன் நடக்குது. இதில் சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா விஷால் முன்னாடி ஒரு மாதிரியும் முத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரியும். ஸோ விஷால் கிட்ட போய் முத்து தப்பா பேசுறது, முத்துக்கிட்ட வந்து விஷாலை தப்பா பேசுறது, இதே ஒரு குவாலிட்டியாகவே வச்சிருக்காங்க சாச்சனா. இது ஒரு மிட் நைட் லைவ்ல நடந்த எல்லா விஷயத்தையும் எனக்கு தெரிஞ்சு என் பிரெயினில் என்னென்னலாம் ஏறிச்சோ அது எல்லாத்தையும் கன்வே பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.